ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களின் செயல்முறை வரும் நாட்களிலும் தொடரும் என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச சர்வதேச வர்த்தக கண்காட்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்தை தொடங்கி வைத்து பேசிய அவர், அடுத்த தலைமுறை ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தங்கள் ஏழைகள் மற்றும் நடுத்தர வர்க்கத்தினருக்கான வரிகளை கணிசமாக குறைத்துள்ளது என்றார். இந்தியாவின் பொருளாதாரம் வலுவடையும் போது மக்கள் மீதான வரிச்சுமை மேலும் குறையும் என்ற பிரதமர், இந்திய மக்களின் வருமானத்தையும் சேமிப்பையும் அதிகரித்துள்ளோம் என்றார். நமது பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதை தொடர்ந்து வரிகளை குறைப்பதை தொடர்வோம் என்றும் பிரதமர் மோடி அப்போது தெரிவித்தார். உடல்நலக்குறைவால் காலமான ஐ ஏ எஸ் அதிகாரி பீலா வெங்கடேசன் உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று நேரில் அஞ்சலி செலுத்தினார். முன்னதாக அவர் வெளியிட்ட இரங்கல் செய்தியில், பல பெரும் பொறுப்புகளில் பணியாற்றும் வாய்ப்பை பெற்றிருந்த அவரது அகால மரணம் மிகுந்த வருத்தம் அளிப்பதாக கூறியிருந்தார். கோவாப்டெக்ஸ் நிறுவன தீபாவளி விற்பனையை திருச்சியில் மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைத்தார். கோவை மென்பட்டு புடவைகள், காஞ்சிபுரம், சேலம், ஆரணி, திருபுவனம் பட்டுப்புடவைகள், கோவை கோரா காட்டன் சேலைகள், கூரைநாடு புடவைகள், பருத்தி சேலைகள், லினன் புடவைகள், பருத்தி சட்டைகள், திரைச்சீலைகள் உள்ளிட்டவைகள் இங்கு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. கோஆப்டெக்ஸ் ரகங்கள் முப்பது சதவீத தள்ளுபடி சலுகை விலையில் விற்பனை செய்யப்படுவதால் பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் சைந்தவி விவாகரத்து வழக்கில் அக்டோபர் முப்பதாம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என சென்னை குடும்ப நல நீதிமன்றம் அறிவித்துள்ளது. ஜி வி பிரகாஷ், சைந்தவி இருவரும் பரஸ்பரம் பிரிவதாக கூறி விவாகரத்து கேட்டுள்ளனர். வழக்கில் இன்று இருவரும் நீதிமன்றத்தில் ஆஜராகினர். குழந்தையை சைந்தவி கவனித்துக் கொள்வதில் தனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என ஜி வி பிரகாஷ் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் பணத்திற்காக சிறுவன் கடத்தப்பட்ட விவகாரத்தில் முக்கிய குற்றவாளி கைது செய்யப்பட்டுள்ளார். மிளகாய் பொடி தூவி காரில் கடத்தப்பட்ட சாப்ட்வேர் என்ஜினியர் வேணு என்பவரின் நான்கு வயது மகன் தேவிகாபுரம் என்ற இடத்தில் பத்திரமாக மீட்கப்பட்டான். சிறுவன் கடத்தலில் ஈடுபட்டதாக அரசு போக்குவரத்து கழகத்தில் தற்காலிக ஓட்டுநராக பணியாற்றும் பாலாஜி என்பவரை கைது செய்த காவல்துறையினர் கார் டிரைவர் விக்ரம் என்பவரை தேடி வருகின்றனர். தமிழக அரசு அறிவித்த தஞ்சை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் பாக் வளைகுடாவில் உள்ள முதல் கடற்பசு பாதுகாப்பகத்துக்கு உலகளாவிய அங்கீகாரம் கிடைத்துள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். பன்னாட்டு இயற்கை பாதுகாப்பு சங்க மாநாட்டில் இது தொடர்பான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். டெல்டா மாவட்ட கடைமடை பகுதியான நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கதிர் வரும் பருவத்தில் குறுவை சாகுபடி பதராய் போனதால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அறுவடைக்கு இன்னும் பத்து பதினைந்து தினங்களே உள்ள நிலையில் கீவளூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட வலிவலம், கிள்ளுக்குடி, சாட்டைக்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நெல்மணிகள் நோய் தாக்குதலால் பயிர்கள் குன்றி கருகி தண்டுகள் வலுவிழந்து நெல்மணிகள் சாய்ந்துவிட்டன. எந்த மருந்து அடித்தாலும் பலனில்லை என வேதனை தெரிவித்த நாகை விவசாயிகள் இழப்பீடாக ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருவாரூர் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான இருபத்தி ஏழு பேட்டரி, இரண்டு ஏசி மற்றும் இரண்டு கம்ப்யூட்டர்கள் திருடப்பட்டுள்ளன. இந்த மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் கடந்த இரண்டு நாட்களாக அடிக்கடி மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டதாக புகார் எழுந்ததால் சோதனை செய்தபோது இந்த திருட்டு கண்டுபிடிக்கப்பட்டது. போதிய காவலர்கள் இல்லாததாலும் சிசிடிவி கேமராக்கள் போதுமான அளவில் இல்லாத காரணத்தாலும் இந்த திருட்டு நிகழ்ந்துள்ளது என முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இலங்கையில் கேபிள் கார் விபத்தில் ஒரு இந்தியர் உட்பட புத்த மதத்தைச் சேர்ந்த துறவிகள் ஏழு பேர் உயிரிழந்தனர். வடமேற்கு இலங்கையின் வன மட ஆலயத்தில் கேபிள் கார் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்து கொழும்பிலிருந்து நூற்றி இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நிகவெரட்டியாவில் அமைந்துள்ள புகழ்பெற்ற புத்த மட ஆலயத்தில் நிகழ்ந்தது. இந்த விபத்தில் ஒரு இந்தியர் உட்பட புத்த மதத்தைச் சேர்ந்த துறவிகள் ஏழு பேர் உயிரிழந்தனர். மேலும் ஆறு பேர் காயமடைந்தனர். இவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் நான்கு பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. இதனால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது.